தொட்டுப்பார். நல்லா ஜம்முன்னு பொங்கல பொங்கலோ பொங்கல் ஓட்டிடலாம். ஒரு ஆள் ஒரு ஆள், நீ போகாத தம்பி, நீ போகாத, நல்லா புடி. காலையும் சூப்பர் சூப்பர் மாடுங்க. 50,000 வாங்கிக்கோங்க. 50,000 மாடு வெற்றி பெற்றது. பீரோல வாங்கிக்கோங்க. இங்க தொட்டுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. ஆத்தாடிய அருமையான மாடுங்க. உண்மையில தரமான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடுப்பா. ஆரப்பாளையம் போலீஸ் பிரவீன் மாடு. துணை முதலமைச்சர் சார்பா காரு, 2 இருசக்கர வாகனம். அவனியாபுரம் நவநீத நினைவாக UK Vijay மாடுபிடி வீரர் சிவா மாடுப்பா. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. அந்த பேச்சு சூப்பரா பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. ஜஸ்ட் மிஸ். மாடு வெற்றி பெற்றதுப்பா. திடல் முனியாண்டி கோயில் மாடு முனிப்பா.
அரைப்படி தவிடு 3 படி
புடிப்பார்.
ஏப்பா கிளம்படி.
என்ன அது ரெண்டும் ஒரு ஒரு படி கருப்பு தூசி அந்த இது உளுந்து தூசி.
ஒரு ஆள் மட்டும் தொட்டு பாரு. வீரரா காலைன்னு பார்த்துடலாம்.
ஆ பிஏ ஏற்றணும் கோபாலு நிறுத்து.
ஒரு ஆள் மட்டும், மத்த ஆள் விட்டுருங்க. அவர் புடிச்சாப்ல விட்டுருங்க.
ஆ வந்துருச்சு, டோக்கன் வந்துருச்சு.
சூப்பர் வீரர், சூப்பர் காளை. ஆத்தாடியே அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணது.
429.
வீரரா காளைன்னு பார்த்தலாம். முடிவில் வீரர் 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 வெற்றி பெற்றார்.
சரி மாட்டு மாதிரி கோபாலு இற மட்டும் வச்சு நல்லா
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக அந்த வீரருக்கு ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு SR Gopi வழங்கும் 20 வயர் கட்டில். வர்ற மாட்டுக்கு RR biryani வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு, ஒரு கட்டில் ஒண்ணு. புரிஞ்சு பாரு.
வெளியே போடா, வெளியே போ. உரிமையாளர் வெளியே போ. ஏ உரிமையாளர் வெளியே போ, வெளியே போ.
மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் பிரதர் பேரை சொல்ல விடுங்க பிரதர். படுத்தக்கூடாது. எந்த ஊரு எந்த மாடு அதை மட்டும் எழுதி கொண்டு வாங்க. ஒரு ஆள் மட்டும். சூப்பர் மாடுங்க, சூப்பர் மாடு. அந்த வீரருக்கு என்னாச்சு பாருங்க தம்பி, பார்க்க ஒண்ணு இல்லையே. சூப்பர் தம்பி, சூப்பர் வீரர். வீரர் வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. நல்ல கலவை
காவல் அலுவலர்கள்
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும்.
மெடிக்கல் ஆம்புலன்ஸ் இருக்கும், வெட்டினரி மெடிக்கல் ஆம்புலன்ஸ். அதை ப்ராப்பரா நிறுத்துறதுக்கு பொசிஷன் போட்டு நிறுத்துங்க.
வீரர் வெற்றி பெற்ற தமிழ்நாடு முதலமைச்சர். புடிச்சு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காலர் முதல்ல புடிச்சு பாரு. ஆத்தாடிய சைடு கேப்ல சூப்பரா போயிருச்சு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஐந்து சிறந்த மாடுபிடி வீரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள்.
போலீஸ் ஏறு, சீக்கிரம் போலீஸ் ஏறு, போலீஸ் வண்டியில ஏறு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர். ரெண்டு பேர் பிடிக்காத அந்த வீரரை விட்டுருங்க. அந்த வீரரை பாராட்டி ராமனுக்கு சொக்காய் கந்தசாமி வழங்கும் ஒரு சில்வர் அண்டா. மணிகண்டன் வார்டு 28 வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். வீரர் வெற்றி பெற்றார். அருமை மரியாதைக்குரிய ஐயா லோகநாதன் சார் அவர்கள் என்போடு வருக வருகிற வரவேற்கின்றோம். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. சில பழம் அண்டா. பனை ராஜ்குமார் மருத நாட்டு மக்கள் கட்சி சார்பா ஒரு கிஃப்ட் பேக். தொட்டுப்பார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். ஏய் இங்க பாரு பை தம்பி, ஒதுங்கியா சார். இந்த உள்ள நிக்கிற வீரர் ரிஜெக்ட் பண்ணுங்க காவல்துறை சார். அந்த பையனை ரிஜெக்ட் பண்ணுங்க சார். சொன்னே கேட்க மாட்டாப்ல. 81 அப்படியே பிடிச்சு வச்சுக்கோங்க சார், வேண்டாம். அது மாடு கயிறு போட்டு வெளியே எடுத்து முடிச்சு விட்டாப்ல. அப்படியே கூட்டி போய். சிவகங்கை மாவட்டம் கலகர் கடை கண்ணன் மாடு. பிரதர் மாடு வந்து பிடிக்காதீங்க, கயிறு போட்டு இழுத்த மாடை பிடிக்காதீங்கன்னு சொன்னா பிடிக்காதீங்க. 10 நிமிஷம் மாடு உள்ள நிக்குது.
ஒத்தாலும் மட்டும் முடி. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர் ஒண்ணு. வாடா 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 காரிக்கால 10 நிமிஷம் மாற மாட்டேங்குது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஆஹா,
இப்ப மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், கவனமா பிடிக்க. ஓடிடுறா ஓடிடுறா கருப்பா. ஆத்தாடி எனக்கட்டு செல்லாத தம்பி, மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்ட சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சிறந்த வீரருக்கு துணை முதலமைச்சர் சிறவா ஒரு கார், அது மட்டும் இல்லாம 2 இருசக்கர வாகனமும் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் சிறப்பா வழங்க இருக்கிறார்கள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். ஏழை எளிய மக்களுக்கு பாதி பாதி விலைக்கு உழுது கொடுங்க. கேப்ல அமைக்க விட்டேன் தம்பி. மாடுபிடி வீரர் விட்டுறாத விட்டுறாத, விட்டுட்ட மாடுதான் வெற்றி பெற்று நல்லா பிடிக்கணும். இருக்க அண்டா எடுக்கலன்னா திரும்ப விழா கமிட்டிக்கே போயிடும். அந்த அண்டா யாருது? அண்டா பத்திரம்னா இங்க கொண்டு போயிரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கண்ணு குட்டினா 2 பேரும் நமக்கு அவங்க வெயிட்ல தாங்க வாங்கி ஒருத்த மட்டும் 100 கிலோ இருக்கானுங்க. ஆத்தாடி ஆத்தி மாடு வெற்றி பெற்றது. பொங்கல் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு பரிசு கொடுத்துங்க. நெறி அருள்தாஸ்புரம் சாய்பாபா விஸ்வி என்ற மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காளையன் பதில தொட்டு பார். வாடா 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 தங்க பிள்ளை வாடா. ஆஹா, சைடு கேப்ல தம்பி அமுக்கிட்டாப்லப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு
இந்த பில்டிங்ல நிறைய கிரவுட் இருக்குமா, அதை யாருன்னு கொஞ்சம் கிளியர் பண்ணுமா?
வாடா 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 தங்க பிள்ளை.
நிறைய பேர் இருக்காங்க பாருங்க,
அண்ணா இனிமேட்டு பிடிக்க முடியாது. கயிறு போட்டு டைம் ஆயிடுச்சு.
நிறைய நிறைய பேர் இருக்காங்க.
அண்ணா கயிறு போட்டுலுங்க. இப்படி எல்லாம் பண்ணா மாடு வந்து சீக்கிரம் இது பண்ண முடியாது.
கொஞ்சம் கொஞ்சம் பேர் மேலே ஏத்து, நிறைய பேர் இருக்காங்க ஒரே இடத்துல.
பிரதர் இது யாரும் பிடிக்காதீங்க, பரிசு கிடையாது, யாரும் பிடிக்காதீங்க பிரதர். தம்பி கிடையாது, பிடிக்காது, கேட்கவே மாட்டாங்களே.
வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க, ஏதானா வீட்டு ஓனர் பொறுப்பாவீங்க பாருங்க. கொஞ்சம் குறை கூட்டம் குறைங்க. அதுல
ஆனா மாட்டுக்கு பரிசு கொடுத்துட்டு இருக்கேன். தம்பி யாரும் பிடிக்கூடாது தம்பி, யாருமே பிடிக்கூடாது, விட்டுரு. ஏ 70 நம்பர் தம்பி. அண்ணா மாட்டுக்கு பரிசு கொடுங்கண்ணே. ரொம்ப நேரமா நிக்குது, யாரும் பிடிக்காதீங்கண்ணே. என்ன தம்பி இப்படி பண்றீங்க? உசிலம்பட்டி பாஸ்கரம்பட்டி சார், உசிலம்பட்டி பாஸ்கரம்பட்டி எம்ஆர் செங்கோடன் மாடுப்பா.
ஜஸ்ட் நம் 70
எம்ஆர் செங்கோடன் மாடு,
70 ஜாக்கிரதா. செஸ் நம்பர் 70 ஒழுங்கா விளையாட, இல்லைன்னா வெளியே போயிருவேன்.
எம்ஆர் செங்கோடன் மாடுப்பா. தம்பி தம்பி கயிறோட வருது, யாரும் பிடிக்காதீங்க. மூக்குல கயிறு அவுக்களை கயிறோட வருது, யாரும் பிடிக்காதீங்க. மூக்கு கயிறு அவுக்களை பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க, பிடிக்காதீங்க. தம்பி மூக்கு கயிறு அவுக்களை பிடிக்காதீங்க தம்பி. அவுத்தாச்சா?
இப்ப பிடிங்க தம்பி, இப்ப பிடிங்க தம்பி, அதை இழுத்து விடுங்க, இழுத்து விடுங்க.
ஏய் 84 84 84 இங்க பார். தேவையில்லாத வேலை. மாடை மட்டும் தான் நீ பிடிக்கணும். அவனை மிரட்டுறது, அவனை பிடிக்கிறது, மாட்டை பிடிக்கணும்.
ஏய் தம்பி, அதெல்லாம் பண்ணக்கூடாது சார், சொல்லு. உள்ள பிடிச்சி போடுவாங்க தம்பி, பாதுகாப்பா பிடிங்க. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. இப்ப பிடிங்க, கயிறெல்லாம் அவுத்தாச்சு பிடிங்க, கயிறெல்லாம் அவுத்தாச்சு பிடிங்க. சுவிதா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. புரிஞ்சு பார், மாடு நல்லா தரமான மாடு மிதிக்குது.
ஏய் ஓனரு, ஏய் மாட்டு ஓனர் வெளியே போயிரு.
சூப்பர் மாடுங்க, மாடு நல்லா தரமான மாடு வெற்றி பெற்றது. புகழ் இனியவன் சின்ன தளபதி மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
வாடிப்பட்டி யுவஸ்ரீ அபி புகழ் இனியவன் சின்ன தளபதி மாடு. புரிஞ்சு பார்.
பா ஓனர், ஏய் ஓனர் முன்னாடி போ. மாடு முன்னாடி கலெக்ட் பண்ணிட்டு போ.
எஸ்ஆர் கோபி வில்லாபுரம் எஸ்ஆர் கோபி ஒரு வயர் கட்டில். வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார், தொட்டு பாரு, தொட்டு பாரு. வீரரா காளையன் பாத்துடலாம்.
மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் பாத்துக்கோங்க.
மாடு ரிட்டர்ன் வருது பாரு.
மாடு ரிட்டர்ன் கவனமா பாதுகாப்பா இருங்க. மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க, 3 பேருக்கு மேல வராதீங்க. எத்தனை பிரஸ் மீட் வச்சு எவ்வளவு போலீஸ் பாதுகாப்பு போட்டாலும் நீங்க அடங்க மாட்டீங்க, கொஞ்சம் வெளில போங்க. ஜல்லிக்கட்டு பாதுகாப்பீங்க. சூப்பர் வீரர், சூப்பர் காளை. நான் ஒரே ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க சத்தமா. அது மாதிரி கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. பொங்கல் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். கைத்தட்டின அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கெல்லாம். லட்ச நினைவாக NFC Chiranjeevi groups Alangulam Ajith மாடுப்பா. ஆலங்குளம் அஜித் மாடு. புரிஞ்சு பார், தொட்டு பார். ஒரு ஆளு மட்டும் புடிச்சு பார், தொட்டு பார். குறி வச்சா இற விழணும், காளைய புடிச்சா காரு பரிசு அள்ளணும். தொட்டு பாரு, அவனியாபுரமே அதிரணும்.
ஏன் அப்படி?
அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். சுவிதா கோட்டை குரூப்ஸ் பழனி மாடு. 5000 5000. புடிச்சு பாரு.
ஏய் இங்க பாரு, ஏன் இப்படி அடிச்சுக்கிற?
ஏ தம்பி, ஏ தம்பி, தலையில் கட்டுக்க துண்டெல்லாம் கொஞ்சம் அவருங்க. இவன் பிடிக்கிறக்காண்டி அவங்க தள்ளி விடுறாங்க சார். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று மாட்டின் உரிமையாளர் 5000 வாங்கிக்க. அங்க போய் ஜி ஸ்கொயர் சூப்பர் வீரர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த எலிவில கூட்டு போங்க, கூட்டு போ அவசரம்.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு காவேரி 82 அண்டா 15, விசாகன் பள்ளி தலைவர் அண்டா 20, உதவி மண்டல ஆணையர் வழங்கும் குக்கரு அண்டா டேபிள் பேனு வெள்ளி காசு மற்றும் ஐக்கிய செருக்கலை நத்தம் கருப்சாமி வீரண்ணன் நினைவு மாடுப்பா. புரிஞ்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒற்று தம்பி, ஒரு கண்டுக்குட்டி 2 பேர் பிடிக்கிறீங்க. மாடு வெற்றி பெற்றது. பொங்கலோ பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி உங்களுக்கு. மாட்டுக்கு பரிசு கொடுங்க. வணக்கம். 2 ரேஞ்சர் சைக்கிள், சன்பீஸ் மில்க் உலகம் 25 தங்க நாணயம், 60 டிராவல் பேக்கு.
ஏசி பாண்டி வழங்கும் மிக்சி 3, சீலிங் ஃபேன் 3. அபிராமி டெக்ஸ்டைல் வழங்கும் 50 வேட்டி. உதவி ஆணையர் அண்டா 80. மாடு உண்மையிலே சூப்பர் மாடு. ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி 1, ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும் முடிஞ்சா பிடிச்சு பாரு. ஆத்தாடிய சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது.
நம்ம
ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும்.
கண்ட்ரோல் பண்ணுங்க.
ஒரு ஆள், ஒரு ஆள். வீர மக்கள் முன்னேற்றம் டேவிட் அண்ணாதுரை வழங்கும் ஒரு குக்கர். பிடிச்சு பாரு. ஒத்தால் புடி. ஒரு ஆள், ஒரு ஆள் கொம்ப பிடிக்காம பிடிக்கப்படுது. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.